இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஏங்க இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல என்னங்க நடக்குது? திருமண்டலத்துல உள்ள ஏற்கனவே ஆட்சி செஞ்சவங்க தேர்தலை நடத்த மாட்டாங்கன்னு சொன்ன உடனே இந்த உயர் நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு? ஒரு நீதிபதி அங்க கொண்டு போய் போட்டு தேர்தலை தானாங்க நடத்த சொல்லிச்சு. இவர் என்ன பண்றாரு? தேவையில்லாம என்ன பண்றாரு? ப்ராப்பரா அப்பாயின்மெண்ட் போடுறேன்றாரு, ப்ராப்பரா ப்ரொமோஷன் கொடுக்குங்காரு, ப்ராப்பரா டிரான்ஸ்பர் போடுறேங்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே முன்னாள் நிர்வாகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருந்தவங்க செஞ்ச ஊழல் எல்லாம் கண்டுபிடிச்சு என்ன பண்றாரு? உலகத்துக்கு உள்ள சொல்லி விட்டாரு. அது இல்லாம பாருங்க, எவன் வம்பு பண்றான்னு இருக்க என்ன பண்றாரு? சாவுக்கு எடுத்து சஸ்பெண்ட் வரைக்கும் போட்டு என்ன பண்றாரு? பட்டை கிளப்புறாரு. அதோட விட்டுட்டு போனலாங்க, திரும்பியா தேர்தல் நடத்தணும்ல, தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. இது சரியில்லை. சரி, இவர் தான் இப்படிப்பட்ட ஆளு, இவர் கூட ஒரு ஆள் வந்திருக்காரு, இவராவது கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாருன்னு பார்த்தேன். அவரும் இதை விட மோசமான ஆளா இருக்காருங்க. அவர் யாருங்க? இந்த திருநெல்வேலிக்காரங்க, இந்த தேவா காபிரியல் ஜெபராஜன் ஒருத்தர் கொண்டு வந்து போட்டு பாருங்க. எங்க ஜட்ஜி தான் வந்து இங்கேயும் போக மாட்டேங்காரு, ரைட்லயும் லெஃப்ட்லயும் போக மாட்டேங்காரு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா போவேன்னு போறாரு. இப்ப இவராவது கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போவாருன்னு பார்த்தா இவர் அவரை விட என்ன பண்ணாரு, மோசமா இருக்காரு. அப்படி என்ன பண்ணுவேன், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை இருந்தா போவான்னு போட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரியில்லைங்க. நாங்க சொல்றது இதெல்லாம் சரியில்லை. இப்ப என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, அதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க கட்டி வச்சிருக்கோம் நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இருந்து ஸ்டேட் பேங்க் காலனி தூத்துக்குடியில. அதை நாங்களே கண்டுக்க கிடையாது, நாரி போய் கிடக்குது, பில்டிங் உடஞ்சி இன்னைக்கு நாளைக்கு கிடக்குது. சம்பளம் போட முடியல நாங்க, அது எத்தனை மாதம்லாம் சம்பளம் போட முடியுங்க. வந்தான்னா வரலன்னு போனான்னா எவனோ மருத்துவம் பாக்குறது தான் 1000 தர்மாஸ்பத்திரி இருக்காங்க, போய் பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிற இதுல நாங்க இருக்கோம். அது சும்மா பேருக்கு வச்சிருக்கோம். இப்ப இவங்களை வந்து அதெல்லாம் யாரு பார்க்க சொன்னா? நேரம் என்ன பண்றாங்க பாருங்க. நம்ம வந்து ஏற்கனவே இந்த டெபாசிட் வச்சிருக்கோம்ல, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் தூத்துக்குடியில, அங்க ஒரு ஆள் இந்த ராம்குமார் ஒரு ஆளை போய் பார்த்து, ஐயா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி அந்த மனுஷன் பாருங்க 10 லட்சத்துக்கு சொலையா கொண்டு போய் இந்த ஆள்கிட்ட கொடுத்துருக்காப்புல. ஏங்க என்னங்க அநியாயம் நடக்கு? இப்படிலாம் இவங்க நல்லது பண்ணனா நம்ம பண்ண கெட்டதெல்லாம் இன்னும் வெளியே தெரிஞ்சுட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. இவங்களை வந்து தேர்தல் நடத்துறதா சொல்லியிருந்தது, அதை மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு ஒரு குரூப்பு அப்படியே என்ன பண்றது, ஸ்டமக் பேர்ன் ஆகி காது வழியா போக வர்றது. இங்க இருக்க எனக்கு கேக்குது, சென்னையில இருக்க எனக்கு தெரியுது. சோ இதுதாங்க கான்செப்ட். அதாவது இவங்க வந்து எலெக்ஷன் நடத்துக்கு மட்டும் தானே கொடுத்துருக்கு, இவங்க என்ன பண்ண, வேற எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நமது முன்னாள் நிர்வாகத்துல என்ன பண்ணாங்க, அப்படி முக்கி முக்கி சொல்லி பார்த்தாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கலைங்க. ஏன்னா வந்து அவர்கள் வந்து மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்ம டயசிசனை சேர்ந்தவங்களா இல்லைன்னா கூட வந்து பாக்குறாங்க. இப்படி கிடக்க, ஐயோ இந்த மருத்துவமனைகள் இப்படி கிடக்க, இந்த பள்ளிக்கூடங்கள் இப்படி கிடக்க, இந்த ஆலயங்கள் இப்படி கிடக்கன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மனசுல நல்ல எண்ணம் வந்துருது. இந்த இருதயத்தில் சுத்தமுள்ள ஒரு பாக்கியவான்கள் சொல்லி பைபிள்ல இருக்குல்ல, அவர்கள் வந்து தேவனை தரிசிப்பார்கள். ஒருவேளை தேவனை தரிசித்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ அதனால இந்த ஜட்ஜி என்ன பண்ணாரு, நிறைய நல்லது பண்ணாரு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியை சேர்ந்த தேவா கேப்ரியல் ஜெபராஜன் அண்ணனும் சேர்ந்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பாருங்க 10 லட்ச ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, அந்த இதுக்கு வாங்கியிருக்காங்க. அவனு கொடுத்துருக்கான் பாருங்க நம்பி. அங்கதான் நீங்க நோட் பண்ணோம். தைரியமா கொடுத்துருக்காப்புல 10 லட்சம். இதுக்கு மேல கொடுத்தாப்லையா? கொடுக்கல. அப்போ தெரியுது, அவங்களுக்கே தெரியுது இவங்க வந்து நல்லது செய்வாங்கன்னு சொல்லி. சோ அருமையா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 10 lakhs வாங்கியிருக்காங்க. நானும் போய் பார்த்தேன். அந்த வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, கண்ணீர் வந்துச்சு அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்த உடனே. அதாவது மாட்டு ஹாஸ்பிட்டல் கூட அவ்வளவு மோசமா இருக்காது, அவ்வளவு மோசமா மனிதர்கள் வருகின்ற ஹாஸ்பிட்டல் வச்சிருந்தாங்க. ஸோ இப்பொழுது ஒரு 10 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. இதற்கு முயற்சி செய்து அதை பெற்றுக் கொடுத்த நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும், அவர்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக இருந்து இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுத்த அண்ணன் தேவா கேப்ரியல் ஜெபராஜன் மற்றும் பார்த்தீங்கன்னா வில்ஃபர்ட் சார் அவங்களுக்கும், அது மட்டுமல்ல அனைத்து இப்பொழுது நிர்வாகத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சார்பாக மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலே மறக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்றீங்க. ஸோ இது போல என்ன பண்ணோம், இன்னும் அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கும் ஒரு உத்வேகத்தை நீங்க என்ன பண்றீங்க, ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே பாராட்டத்தக்கது. நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத மாதிரி என்ன பண்ணுவாங்க, இப்ப நீங்க பாத்துட்டு வந்து நடத்திட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா மனசாட்சி உள்ள மனிதர்களாக நீங்க இருப்பதனால இந்த மாதிரி காரியங்கள் செய்றீங்க. எங்க திருமண்டலத்துக்கு, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு செய்றீங்க. உண்மையிலே நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோ இந்த செயலை செய்யும் போதுதான் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. வேதாகமத்துல இயேசுவானவர் என்ன பண்றாங்க, அவருடைய பிரதான சீஷர்கள்லாம் போய், ஆண்டவரே நம்முடைய கூட்டத்தை சேராத ஒருத்தன் என்ன பண்றான், உங்க பேரை சொல்லி நிறைய அற்புதங்கள்லாம் பண்றான், அவனை தடுத்து நிறுத்துமான்னு கேக்குறாங்க. அப்ப இயேசு சொல்றாங்க, விட்டுரு அப்படின்றாங்க. விட்டுரு, என் பேரை சொல்லி எவன் நினைஞ்சாலும் என்ன பண்ணும், நன்மை செஞ்சாலும் செய்யட்டும் அப்படின்னு என்ன பண்றாரு, ஆண்டவரே அனுமதிக்கார். சோ அப்படிப்பட்ட இயேசு தான் நம்முடைய இயேசு, அவர் தான் நம்ம இயேசப்பா. சோ அதனால பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இங்க வந்தவொடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த நன்மை செய்கிறங்கிற எண்ணம் வந்திருக்குது. சோ எனவே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த திருமண்டல தேர்தலையும் ஏறக்குறைய என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 75% முடிச்சாச்சு. இப்பவுமே என்ன பண்ணியாச்சு, முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு 2-3 தேர்தல் தான் இருக்கு. அது என்ன பண்ணுவாங்க, ஈஸியா முடிச்சிருவாங்க. முடித்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் இங்கு அமைய போகிறது. அதற்காக இப்பொழுதே நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் உங்கள் கையின் பிரயாசனங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த தேர்தல் என்று சொன்னதும் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. இந்த முயல் ஆமை கதை வந்து என்ன பண்ணிருப்பீங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கதை யாருக்கு அப்படின்னா, வர இருக்கின்ற இந்த நிர்வாகத்தை நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று ஆசையோடு இருக்கின்ற அண்ணன் எஸ்.டி.கே. ராஜன் அவர்களுடைய அணியினருக்கும், அதுபோல பாத்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கத்தினருக்கும், இந்த ஆமை கதையில வந்து பாத்தீங்கன்னா ஆமை என்ன பண்ணும், தோத்துரும் நினைச்சிட்டு என்ன பண்ணும், இந்த முயல் வந்து பாதி தூரம் ஓடி தூங்கிரும். அதுக்கப்புறம் யார் ஜெயிப்பா, ஆமை தான் ஜெயிக்கும். ஆமா, இங்கேயும் பாத்தீங்கன்னா அது போன்ற சில சம்பவங்கள் நடப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்ற ஒரு எண்ணம் வந்து எப்பவுமே வரக்கூடாது. கடைசி வரைக்கும் என்ன பண்ணும், ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். எனவே ஏற்கனவே 5 வருடங்களாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை அட்டையை போல ஒட்டி கொண்டு அனைவரின் ரத்தத்தையும் உறிஞ்சி குடித்து இந்த திருமண்டலத்தில் நாசம் செய்த அந்த பழைய நிர்வாகம் மீண்டும் வருவதற்கான எல்லா வேலைகளையும் துரிதமாக துணிந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பணம் அடிக்கிற இடத்துல அடிச்சிட்டு இருக்காங்க கேள்விப்பட்டோம். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மெயின் சிட்டி இல்லாம தூத்துக்குடி, நாசரேத்து அது போன்ற பெரிய சபைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு இல்லை. அதனால இந்த சிதறி கிடக்கின்ற இந்த போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டிசிஸ், அப்புறம் சின்ன சின்ன பாஸ்டேட்லாம் போய் என்ன பண்றாங்க, பாக்குறாங்கன்னு கேள்விப்படுறோம். எனவே தயவு செய்து ரொம்ப அலர்ட்டா இருங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாது, அதாவது அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையோட இருக்கணும். எனவே வெற்றிக்கனியை பெற்று இந்த திருமண்டலத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று முற்றிலுமாக மிக சிறந்த ஒரு திருமண்டலமாக மாற்றும் வரைக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள மீட்பு இயக்கமா இருக்கட்டும், அதுபோல நமது தோழமை இயக்கமான எஸ்.டி.கே. ராஜன் அவர் அண்ணனுடைய இயக்கமா இருக்கட்டும், ஜெபியுங்கள், உழையுங்கள். நிச்சயமாக கர்த்தர் வெற்றியை தருவார். அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.